ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீரியல்லையே பொன்னி எப்பவும் போல வெளியே கிளம்பிட்டு இருக்கும்போது கரெக்டாக அங்கே வந்த சக்தியோ, ஏன் பொண்ணு இப்படி பிடிவாதமாக பண்ணிட்டு இருக்கீங்க, பேசாம வீட்டில் வந்து சாப்பிடலாம்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பொன்னியோ, இது என்னோட தன்மான பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் அத்தையே எப்போ கூப்பிடுறாங்களோ கிச்சனுக்கு வந்து சமன் சொல்றாங்களோ அப்பதான் நாங்கள் வந்து சமைக்கவும் செய்வேன் சாப்பிடவும் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் அத்தையையும் குத்த சொல்ல முடியாது, நான் தான் அந்த கேஸை ஓப்பன் பண்ணிருப்பேன்னு சொல்லிட்டு அவங்க என் மேலே கோவமா இருக்காங்க. ஆனால் எனக்கு நினைவு இருக்கிற வரைக்கும் நான் கேஸை ஓப்பன் பண்ணவே கிடையாது, கரெக்டாக அதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு தான் அங்கேருந்து கிளம்பி போனேன். அதனால தான் நான் இந்த பிரச்சனையில இவ்வளவு உறுதியா இருக்கேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தியும் சரிவா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு அவங்க கூட வரதுக்காக பாக்குறாங்க. ஆனா பொன்னியோ, உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்க பார்த்து போயிட்டு வாங்க, எனக்கு சமையலுக்கு பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதெல்லாம் வாங்கினதுக்கு அப்புறமா தான் நான் விறகு வெட்ட போவேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே சக்தியுமே பொண்ணுகிட்ட நீ யாரோட உதவியுமே ஏத்துக்க போறது இல்லை அதானு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கப்புறமா பொண்ணையுமே அந்த பொருட்கள்லாம் வாங்குறதுக்காக போறாங்க. ஆனா இது எல்லாத்தையுமே மாடியில இருந்து கேட்டுட்டு இருந்த சந்திரசேகரோ உடனடியே ஜெயா கிட்ட போயிட்டு, ஜெயா நீ பண்றது எதுவுமே சரியில்லை, பொண்ணு ஏதோ அந்த கேஸ் ஓபன் பண்ணி விட்டேன்னு சொல்லிட்டு அப்ப இருக்க கோவத்தால நீ அங்க அவளை கிச்சனுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது சரி நானும் ஒத்துக்கிட்டேன். ஆனா இப்ப என்னடானா எல்லாருமே சேர்ந்து அவளை அப்படியே வீட்டை விட்டு ஒதுக்குன மாதிரி இருக்கு, நீ தான் ஒரு தடவை கூப்பிடலாம்ல, வீட்டுக்குள்ள வந்து சாப்பிடுனாவது சொல்லலாம்ல, நீ எதுக்கு அதை பண்ண மாட்டேங்கிறேன்னு சொல்லி கேக்குறாங்க. அதை மட்டும் இல்லாம பொண்ணு இவ்வளவு நாளா சமைச்சிருக்காளே, ஏதாவது தப்பு பண்ணிருப்பாளா, ஏதோ தெரியாதனமா பண்ணிட்டா, அதுக்காக நீ இவ்வளவு கோவப்படுறது நியாயமே கிடையாதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே ஜெயாவோ, அந்த பொண்ணு கேஸ் ஓபன் பண்ணது சின்ன தப்புன்னு சொல்ல வரீங்களா, ஒருவேளை கேஸ் மட்டும் ஓபன் ஆகி ஏதாவது ஒரு விபத்து வந்திருந்துச்சுன்னா அப்போ தெரிஞ்சிருக்கும், இந்த மாதிரி பொறுப்பே இல்லாம நடந்துக்கிட்டது மட்டும் இல்லாம இப்ப வெளியே போய் சமைக்கிறேன்னு சொல்லிட்டு வீம்புக்குன்னு சமைச்சிட்டு இருக்கா, என்னால அவ மேல இருக்க கோவத்தை குறைச்சிக்கவே முடியல, கண்டிப்பா அவ பண்ண தப்ப மன்னிச்சு அவளை மறுபடியும் சமையலறைக்குள்ள வான்னு சொல்லி கூப்பிடவே போறதில்லைன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சந்திரசேகரு, பொன்னி உனக்கே தெரியாம எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமா, நான் கண்டிப்பா சொல்றேன், பொன்னி வெட்டி வச்சிருந்த விறகுல கூட நம்ம வீட்டுல இருக்கவங்க யாரோ ஒருத்தர் தான் தண்ணி ஊத்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம பொன்னி உனக்கே தெரியாம இந்த வீட்டுல எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா தெரியுமான்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா ஜெயாவா நானா போய் அவளை கஷ்டப்பட சொன்னேன், அவளா அதை தேடிக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியாயிடுறாங்க. உடனே சந்திரசேகர் உங்ககிட்ட எல்லாம் ஒன்னும் சொல்லி புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இன்னொரு பக்கமும் பொன்னி பொருட்கள் வாங்குறதுக்காக ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கும்போது அந்த பக்கமா ஏதோ அம்மன் பண்டிகைக்காக அனௌன்ஸ்மெண்ட் நடந்துட்டு இருக்கதை பார்த்துட்டு அதுக்குள்ள போயிட்டு அங்க இருக்க அக்கா மூலியமா அங்க ஒரு சைக்கிள் அங்க இருக்க அக்கா மூலியமா அங்க ஒரு சைக்கிள் ரேஸ் நடக்க போற விஷயம் பொன்னிக்கு தெரிய வருது. அது மட்டும் இல்லாம அதோட தேர்ட் பிரைஸா கரண்ட் அடுப்பு தரப்போறாங்கன்ற விஷயத்தை கேள்விப்பட்டு ரொம்பவே சந்தோஷமா அந்த அக்காவோட உதவியால பொன்னி அந்த போட்டியில கலந்துக்கிறாங்க. ஆனா பொன்னி எதிர்பார்த்தபடி அந்த ரேஸ்ல அவங்க தேர்டா வர்றதுக்கு பதிலா தெரியாதனமா ஃபர்ஸ்டா வந்துடுறாங்க. அதனால ரொம்பவே சோகமா இருக்காங்க. அங்க இருக்கவங்களுமே ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்காக பொன்னிக்கு ஒரு கிரைண்டரை பரிசா கொடுக்குறாங்க. ஆனா அதை வாங்கிட்டு பொன்னி ரொம்பவே சோகமா நடந்து வந்துட்டு இருக்கும்போது தேர்ட் பிரைஸ் வாங்கின பொண்ணு கையில அந்த கரண்ட் அடுப்பை வச்சுட்டு ஏதோ அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு அந்த பக்கமா போகும்போது அந்த பொண்ணு எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான் வரணும்னு நினைச்சேன், ஆனா இந்த பிரைஸ் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு சோகமா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அங்க போன பொண்ணையும் நீங்க வாங்கின பிரைஸ் எனக்கு தரீங்களான்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அந்த பொண்ணும் நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கணும்னு நினைச்சேன், ஆனா அதை நீ வாங்கிட்ட, இப்போ உனக்கு இந்த தேர்ட் பிரைஸுமே வேணுமா, இது என்ன நியாயம்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பொண்ணையும் சிச்சி நீங்க தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க, இந்த ஃபர்ஸ்ட் பிரைஸை நீங்க வச்சுக்கோங்க, எனக்கு அந்த பிரைஸ் தான் வேணும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அந்த பொண்ணுமே ரொம்பவே சந்தோஷமா பொண்ணுகிட்ட இருந்து அந்த கிரைண்டரை வாங்கிட்டு அந்த பொண்ணுகிட்ட இருக்க அந்த அடுப்பை பொண்ணுகிட்ட கொடுத்துட்றாங்க. உடனே அதை வாங்கின பொண்ணையுமே ரொம்பவே ஹாப்பியா இருக்காங்க. அப்போ இதை பார்த்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண அந்த அக்காவும் பரவாயில்லையே பொண்ணு, நீ நினைச்ச மாதிரி அடுப்பை வாங்கிட்ட போலேன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணையும் சிரிச்சுக்கிட்டே அந்த அடுப்பை வீட்டுக்கு எடுத்துட்டு வர்றதுக்காக வந்துட்டு இருக்காங்க.